ஆடும் அந்த ஓலை அசைவும் காற்றி வீசும் போது புழுதி வீச்சும் இரவு நேர சோழக இசை என்றோம். இங்கே கவிஞர்களுக்கு அந்த ஒத்த கற்பனை வரும். அந்த சொல்லாடல்களோடு அதை சொல்லுகின்ற போது மட்டும் வெவ்வேறு வகையிலே அவர்கள் சொல்வார்கள். ஆடும் அந்த ஓலை இசையும். இங்கே கண்ணதாசன் இன்னொரு பாடலில் வர்ணிக்கின்றார். தென்னை இளம் கீட்டினிலே தாலாட்டும் தென்றலது தென்னை தன்னை தாங்கி விடும் துயலாக வரும் பொழுது தென்னை தன்னை சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது. அங்கே தென்றல் புயலானால் என்ன நடக்கும்? தென்னை இளம் கீட்டினிலே தாலாட்டும் தென்றல், அது புயலாக வரும்போது தென்னையே சாய்த்து விடுகின்றது என்று அவருடைய அந்த கற்பனை அங்கே ஓடுகின்றது. இங்கே இவர் கூறுகின்றது கேட்கும் ஆடும் அந்த ஓலை அசைவும் தென்னம் இளம் கீட்டிலே தாலாட்டுகின்ற தென்றலை பார்த்தார் கண்ணதாசன். இங்கே அவர் எங்களுடைய குமரன் ஆடும் அந்த ஓலை அசைவிலே ஒரு ராகத்தை காண்கின்றார். காற்று வீசும் புழுதி வீச்சிலே ஒரு கனதியான சுகத்தை காணுகின்றார். காற்று புழுதி வாய் புழுதி இறக்கின்ற போது அங்கே ஒரு அதில் பிறக்கின்ற ஓசையும் கூட குமரனுடைய காதுகளுக்கு ஒரு அழகான இசையாக அமைகின்றது. இரவு நேர சோழக இசை. ஆமாம், அந்த காற்று வீசுகின்றது, பலமான காற்று சோழக காற்றுக்குத்தான் சொந்தமானது. அதுதான் அந்த காற்றோடு தாளாட்டி அந்த காற்றை மண்ணின் ஊடாக ஆற்றல் படுத்தி வீச்சாக இசைக்கும் போது அந்த ஓசை நயம் பிறக்கும். ஊதும் குழலின் ஓசையில் காணம் இது அமைதியில். ஊதும் குழல், புல்லாங்குழல், அது மூச்சு பிடித்து கொண்டு செய்ய வேண்டியவையில்லை. மூச்சு பயிற்சி முதல் முக்கியம். புல்லாங்குழல் கற்பித்தலுக்கு எங்கள் பாடசாலையில், தமிழ் பாடசாலையில் ஒருவர் கற்பிப்பார், ஞானி மாஸ்டர். அவர் கற்பிக்கும் போது பார்த்திருக்கின்றேன், மிக மிக மூச்சு பயிற்சி அவசியமான ஒரு குழல் ஓசை, புல்லாங்குழல் ஓசை. ஊதும் குழலில் ஓசையில் காணும் இதய அமைதியில் மூச்சு பயிற்சி செய்கல் முழுவதும் இசையின் கையிலே என்று அவர் கூறுகின்றார். ஆக அந்த இசை பயிற்சி கூட, இசை கூட மூச்சு பயிற்சிக்கும் பயன்படும் என்கின்றது குமரனுடைய மொழிவாக இருக்கின்றது. ஆக குட்டி கவிதை அவர் வளமையாக கட்டி வரும் பாணியிலே கருத்துக்களை கொட்டி நிற்கின்ற கவிதையாக இன்று இட்டு தந்த இந்த கவிதையும் அதே அவருடைய வளமையான வடிவத்தை தொட்டி நிற்கின்றது. ஆக குமரனுடைய வரவு தரவு, அதன் அவருடைய தரத்தில் காணும் உயர்வு அத்தனைக்கும் மொத்தமாக எங்களுடைய பாராட்டுக்களை வழங்கிக் கொண்டு அடுத்த கவிஞர்களுக்களே அமைவோம். எங்களுடைய ஜெயம் தங்கராஜா என்ன சொல்கின்றார்? அவருடைய குரலிலே பார்ப்போம்.
வணக்கத்துடன் சந்தம் சிந்தும் சந்திப்பு நேரத்துக்காக நெதர்லாந்திலிருந்து எம் தங்கராஜா. இசை, இசைக்கு மயங்காதோர் இவ்வுலகில் இல்லை. இசையொன்றே தாண்டிவிடும் சாதி மத இல்லை. இறைவனுக்கு புகழ்பாட இதை விட்டால் எது? மறந்துவிட சுகத்தை மருந்தாக அது. புனிதனை தீர்த்துவிட இதுவன்றோ அருமருந்து. தனிமையிலும் செவிகளுக்கு இனிமையான விருந்து. கல் மனத்தை கரைத்து விடும் இசையொரு அற்புதம். உள்ளத்தை உருக்கி உயிருக்குள் கலந்துவிடும். தன்னை மறந்து பறவையாக பறப்பார். உண்ணும் உணவாக ஒரு நேரம் எடுப்பார். இன்னிசை என்பது நிகழ்த்தும் அதிசயத்தை மண்வாழ் உயிர்களெல்லாம் அடையும் அச்சுகத்தை. தெய்வத்தோடு இணைக்கும் இசையொரு மெய்மொழி. மெய்யான உவகையை உருவாக்கும் தேனொலி. இசைக்குள்ளே தொலைபவர்கள் நாளாந்தம் கோடி. இசை கேட்டால் போகாதே செடி கொடியும் வாடி. நன்றி.
இசைக்குள்ளே தொலைபவர்கள் நாளாந்தம் கூடி, இசைக்குள்ளே தொலைபவர்கள் நாளாந்தம் கூடி, இசை கேட்டால் போகாதே செடி கொடியும் வாடி. அருமையான வரிகள். ஒரு அற்புதமான கவிஞர்களுடைய வரிசையிலே, ஒப்புவமையற்றவர்களுடைய ஒரு வரிசையிலே ஜெயம் தங்கராஜா அவருடைய கற்பனை வளமும் கவிதை வளமும் வித்தக திறன் படைத்திருப்பதை பார்க்கின்ற போது மிக மிக மெய்சிலிர்க்கின்றது. முழுமையான கவிதைகள் இன்று எங்கள் மூக்கை நுழைத்துக் கொள்வோம். இசைக்கு மயங்காதோர் இவ்வுலகில் இல்லை ஆரம்ப வரியாக அமைகின்றது. ஒரு உண்மை. இசைக்கு வசமாக, ஏற்கனவே இசையால் வசமாக இதயம் உண்டு என்ற வரிகள் இங்கே சர்வே செல்வியாலும் எடுத்து ஆளப்பட்டது. ஒரு பொதுவான இசை என்றதுதான் இசை, அது இவரும் அதுக்கு வசைவார்கள் என்பது கூறப்படுகின்ற வழக்கம். இங்கே ஜெயம் தங்கராஜாவும் அந்த வரியோடு அதனை ஆரம்பிக்கின்றார். இசைக்கு மயங்காதோர் இவ்வுலகில் இல்லை, இசையொன்றே தாண்டிவிடும் ஜாதி மத இல்லை. அங்கே ஒரு குருடன், செகுடன், இன்னும் இழிந்தவன், தாழ்ந்தவன், உயர்ந்தவன், படித்தவன், படிக்காதவன் என்கின்ற இவ்வருடைய மரத்திலும் ஒரு 10 வயது சிறுவன் பார்த்து கொண்டிருந்தேன். விக்னேஷ் தந்தையார் ஒரு கார் வாடகை காரை ஓட்டுபவர், வண்டி ஓட்டுபவர். ஆக அவருடைய வேலையால் அவரை கலைத்து விட்டார்கள். ஏனென்றால் இந்த பையனை தன்னுடைய சரிகமாவுக்கால் பயிற்சிக்கு கொண்டு வர வேண்டும். இரவு பிந்தி போகும்போது அவர்கள் வேண்டாம் நீ என்று நிறுத்திவிட்டார்கள். அவன் அதை சொல்லுகின்றான். நடுவர் கேட்கின்ற போது உடனே நடுவர் 25,000 பவுண்ட்ஸ் நான் தருகின்றேன், 6 லட்சம் ரூபாய் புதிய கார் எடுப்பதற்கு ஆவண செய்வோம் என்று கூறுகின்றார். ஆக அவனுடைய இசை அவனுடைய வம்சத்தையே ஆள வைக்கின்ற ஒரு 10 வயது சிறுவன் வாழ வைக்கின்ற தன்மைக்கு வருகின்ற போது அந்த இசையினுடைய வல்லமையை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. முளை விட்டு 3 மாதங்கள் என்று கூறுவது போல பதி வைத்து இந்த பூமியில 10 ஆண்டுகள் தான். அந்த வயதுக்குள்ளே மொத்தமான உலகையும் தமிழ் உலகையும் தனக்குள் முடக்கி வைத்திருக்கின்ற சிறுவன் ஏற்கனவே நாங்கள் கூறியிருக்கின்றோம். இங்கே இவருடைய வரியை பார்க்கும்போது ஜாதி மத இல்லை, அங்கே சிறுவன் பெரியவன் என்கின்ற எண்ணம் கூட இல்லை. அந்த சின்னஞ்சிறு வயசிலேயே இவ்வளவு ஒரு மிகப்பெரிய புகழை அடைந்திருக்கின்றான் அவன். இவ்வுலகில் இல்லை, இசையொன்றே தாண்டிவிடும் ஜாதி மத வயதில்லை என்று ஒரு வரியை சொல்லையும் இணைத்துக் கொள்ளலாம். இறைவனுக்கு புகழ்பாட இதை விட்டால் இது, மறந்துவிட்ட சோகத்தை மறந்தாக அது. அங்கே இறைவனுக்கு புகழ்பாட அங்கே நாயன்மார்களுடைய 63 நாயன்மார்களுடைய புராணங்கள் அதையே எடுத்து இயக்கின்றன. அதே போல மற்றது சித்தர்களுடைய பாடல்கள், தாவாரம் இல்லை தனக்கென்றோர் வீடில்லை தேவாரம் எதுக்கடி, அந்த சித்தர்களுடைய பாடல்கள். இவ்வாறெல்லாம் இறைவனையும் இசை வடிவாக பாடுகின்ற திருவிளையாடலில் ஒரு அருமையான பாடல் இருக்கின்றது. ஒரு சிவனே வந்து பாடுவது போல காட்டப்படுகின்ற நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே, அறிவாய் மனிதா உன் ஆணவம் பெரிதா, காற்றும் நானே கடவுளும் நானே என்று தொடங்குகின்ற அந்த பாட்டு, பாட்டும் நானே பாவமும் நானே என்று தொடங்குகின்ற பாடல். ஆக அதுபோல அந்த இசையின் வல்லமைக்கு நிறைய உதாரணங்களை சொல்லிக்கொண்டே போகின்றார்கள் இந்த கவிஞர்கள். அந்த வகையில் தங்கராஜாவும் அதையிலே தாண்டி நிற்கின்றார். மறந்துவிட்ட சோகத்துக்கு மருந்தாகாது. ஆக இங்கே லண்டனிலே எங்கும் தான் இப்பொழுது வைரமுத்துடைய வைர வரிகளிலே உருவான ஒரு சோக கீதம், மரணத்தினால் பல கோபங்கள் தீரும் அப்படியாக ஒரு அருமையான வரிகள். அது இறுதி நேரத்திலே அந்த அவருடைய பூத உடல் தகனத்துக்கு புகுகின்ற வேளையிலே அது இசைக்கின்ற வழக்கம். ஒரு அருமையான பாடல். அந்த பாடல் அந்த சோகங்களை எல்லாம் கரைத்து கொண்டு வரும்.
எல்லோரையும் அதிலே லயிக்க வைக்கும். அது போல இங்கே இவர் கூறுவதும் அதுதான். இறைவனுக்கு புகழ்பாட இதை விட்டால் இது மறந்துவிட்ட சோகத்துக்கு மருந்தாகாது. பிணிதனை தீர்த்து விட இதுவன்றோ வேறு மருந்து, தனிமையிலும் செவிகளுக்கு இனிமையான விருந்து. பிணிகளுக்கு கூட, சில சில பிணிகளுக்கு கூட இசை ஒரு மருந்தாக கூறப்படுகின்றது. அந்த இசையுடைய பயப்பட்டு இங்கே மெடிடேஷன் என்பது நடக்கும். வியாழந்தோறும் ஒரு அமைப்பிலே நான் முனைகின்றேன், பிள்ளைகள் முனைவார்கள். அங்கே மெடிடேஷன், அந்த மெடிடேஷனிலே தியானம் என்றது மனதை ஒருமுகப்படுத்துகின்றது. அது ஒன்று மூச்சில் லயித்திருக்கலாம், அல்லது அங்கே ஒரு ஓசை ஒலிபரப்பப்படும், அந்த ஓசையிலே லயித்திருக்கலாம். அந்த ஓசையிலே லயிப்பதன் மூலம் எங்களுடைய தியானத்தை, மனதை ஒருமைப்படுத்துகின்ற, ஒருநிலைப்படுத்துகின்ற தன்மைக்கு கொண்டு வரும் அந்த இசை என்பது அந்த தியான மூலவர்களுடைய கருத்து. பிணிதனை தீர்த்துவிட இது ஒன்றோ அருமருந்து, தனிமையிலும் செவிகளுக்கு இனிமையான விருந்து. கல் மனதை கரைத்து விடும் இசை ஒரு அற்புதம், உள்ளத்தை உருக்கி உயிருக்குள் கலந்து விடும். இலகுவாக விளங்கக்கூடியவர்கள். கல் மனதையும் எந்த பெரிய அரக்கனுக்கும் இசை என்றால் வசமாகிவிடுவான், இதயமற்றவனுக்கு கூட இசை ஒரு அற்புதம், உள்ளத்தை உருக்கி உயிருக்குள் கலந்துவிடும். ஊனோடு உளம் உருகி உயிரெல்லாம் காதலிக்கு. ஆக அதே போல காதலுக்கு அந்த சக்தி இருக்கின்றால் அந்த இசைக்கு அந்த சக்தி இருக்கு என்பது இங்கே கூறாமல் கூறப்படும் விடயம். தன்னை மறந்து பறவையாக பறப்பார், உண்ணும் உணவாக ஒரு நேரம் எடுப்பார். இன்னிசை என்பது நிகழ்த்தும் அதிசயத்தை மண்வாழ் உயிர்களெல்லாம் அடையும் அச்சுகத்தை. பாடலை கேட்டால் பசியை மறந்து போவோம். தானே ஒரு அந்த இசையோடு லயித்து தானே அந்த உலகத்துக்களே பறப்பார் என்று கூறப்படுகின்றது. அதற்குள்ளேயே நுழைந்து விடுவோம் என்று உண்மைதான். மனம் அதிலே லயித்து விடும். ஏற்கனவே சொன்ன அந்த தியானத்துக்கான ஒருமைப்படுத்துவதற்கு கூட இசை பயன்படுத்தப்படுகின்றது என்பதை இவர் இன்னொரு வசனத்திலே சொல்லுகிறார். தன்னை மறந்து பறவையாக பறப்பார்கள். மண்பால் உயிர்கள் எல்லாம் அடையும் அச்சுகத்தை தெய்வத்தோடு இணைக்கும் இசையொரு மெய்மொழி. நிம்மதியே செல்வம் என்று நினைவோடு நடைபோடு, நிம்மதியே செல்வம் என்று நினைவோடு நடைபோடு. மாசற்றவராய் வாழ முடிந்தவரை மனதை மாற்றிடு, மற்றவர்களை நின்ன நிழலில் இடை போடு. தேசத்தின் மன்னிக்கவும்.
மன்னிக்கவும், அது என்னுடைய அலை பாய்ந்து விட்டது. இசை என்றவுடன் என் கை வரிகளுக்கு எட்ட ஓட்டிவிட்டது. அது தன்னை மறந்து பறவையாக பறப்பார், உண்ணும் உணவாக ஒரு நேரம் எடுப்பார், இன்னிசை என்பது நிகழ்த்தும் அதிசயத்தை மண்வாழ் உயிர்கள் எல்லாம் அடையும் அச்சுவத்தை. தெய்வத்தோடு இணைக்கும் இசையோடு மெய்மொழி, மெய்யான உவகையை உருவாக்கும் தேனொளி. இசைக்குள்ளே தொலைபவர்கள் நாளாந்தம் கோடி, இசைக்குள்ளே தொலைபவர்கள் நாளாந்தம் கோடி, இசை கேட்டால் போகாதே செடி கொடியும் வாடி. தெய்வத்தோடு இணைக்கும் இசையோடு மெய்மொழி. அங்கே மெய் உருக பாடுவது என்று சொல்லப்படுகின்றது. திருநாவுக்கரசருடைய பாடலுக்கு மெய் உருகும், அதாவது மனம் உற்றுகும். அங்கே மனம் உற்றுகுகின்றது என்பது போல அந்த அற்றுளிலே அவர் அதன் பொருளிலே அந்த பொருள் தரும் விரிவிலே அது என்ன என்ன மனத்தில் அப்படியே மனம் உருகிவிடும் என்று கூறப்படுகிறது ஒரு ஒப்பு உவமை. அந்த வகையில தெய்வத்தோடு இணைக்கும் இசையும் ஒரு மொழி, இணை மெய்மொழி, மெய்யான உலகையே உருவாக்கும் தேனொளி. அந்த இசையின் மூலம்தான் ஒரு உண்மையான உலகம் உருவாக்கப்படுகின்றது. உருவாக்கும் தேன் இசைக்குள்ளே தொலைபவர்கள் நாளாந்தம் கூடி, இசை கேட்டால் போகாதே செடி கொடியும் வாடி. அங்கே இசை பரப்பப்படுகின்ற போது செடி கொடிகளுடைய வளர்ச்சியும் கூடுதலாக இருக்கும் என்பது ஒரு விஞ்ஞான கருத்தாக கூட வெளியாக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே அதனையும் இணைத்திருக்கின்றார் ஜி.எம். தங்கராஜா. இங்கே வழமை போல நாங்கள் சுட்டிக்காட்டலாம், தெய்வத்தோடு இணைக்கும் ஒரு மெய் மொழி தேனொளி, மெய்மொழி தேனொளி, கோடி வாடி என்கின்றது ஈற்று வரிகளிலே அவர்கள் கையாண்டிருக்கின்ற இதுகை மோனைகள். தெய்வத்தோடு தெய் மெய்
இனிய வணக்கத்துடன் சந்தம் சிந்தும் சந்திப்பு நேரத்துக்காக நெதர்லாந்திலிருந்து
தெய் மெய் என்று தொலை இசை என்றும் முன்னடிகளும் வருகின்றன. ஒப்புவமேற்ற ஒரு கவிஞன் இந்த காலத்துக்கு அவருடைய கவிதைகள் வருகை தருவது நமக்கு ஒரு சிறப்பான ஒரு அம்சம் என்று சொல்லிக்கொண்டு நன்றியை கூறிக்கொண்டு அடுத்த கவிஞர்களை கைப்போவோம். மதிமகன். மதிமகன் என்று இணைவதாக கூறியிருந்தார். அவருடைய மகன் முறையானவர், மகனுடைய பிறந்த தினம், அதற்கான வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொண்டு அடுத்த அவருடைய கவிதைக்குள் நுழைவோம்.
இசைந்து நிகழ்வு நடந்த பலர் இனியான் என்று தவிப்பதுவோ. இசைந்து நிகழ்வு நடத்த பலர் இணையா நின்று தவிப்பதுவோ. இசை நீ என்றொரு கருத்துப்பட எடுத்து விட்டாரோ பாவி அவர். இசைவு நிகழ்வு நடத்த பலர் இணையா நின்று தவிப்பதுவோ. ஆக இசைந்து நிகழ்வு நடத்த. ஆமாம், எங்களுடைய பாமுக பரப்பிலே கொரோனா காலத்திலே 34, 40, 42 வரையான கவிதைகள் வந்திருந்தது. அது ஓய்வு காலம். அதற்கு பிற்பாடு இப்பொழுது அது 20ஆக சுருங்கி இருக்கின்றது. இன்று இன்னும் சுருங்கிவிட்டது. அது எங்களுடைய தவறு, அறிவித்தல் தவறு. ஆக இன்றும் 16 வந்திருக்கின்றது. ஆக இதை அவர் சுட்டி காட்டுகின்றார். இந்த நிகழ்வோடு ஒன்றி நிற்கின்ற ஒருவர் என்கின்ற வகையிலே இசைந்த நிகழ்வு நடத்த பலர் இணையான் என்று தவிப்பது. இசைக்கு இசைவு, அதாவது ஒன்றுபடுதல், அதனை ஆமோதித்தல் என்று இன்னொரு பொருள் இருக்கின்றது. ஆக அவர் இசை என்ற தலைப்பை இசைந்து என்பதற்காக மாற்றியிருக்கின்றார். இசைந்து நிகழ்வு நடத்த பலர் இணையான் என்று தவிப்பதுவோ. இசை நீ என்ற கருத்துப்பட எடுத்து விட்டாரோ பாவியவர். இந்த தலைப்பை நீங்கள் இசைந்து வாருங்கள், இந்த நிகழ்வை கலந்து கொள்ளுங்கள் என்று எடுத்து இயம்புவதற்காக இந்த தலைப்பு கொடுக்கப்பட்டதா என்பது அவருடைய முதல் மொழியாக இருக்கின்றது. இசைக்கு இணையேது உலகில், இலையும் கொடியும் சேர்வுலகில், அசையும் பாங்கும் கனவுலகில், அழகொளி தெருமே தினம் உலகில். வீணை கொடியுடை வேந்தன் வில்லங்கம் மிகும் மன்னன் இசை. ஆணைக்கு அவனும் பணிவான், அவனும் இசையிலோர் கனவான். இசைக்கு மிஞ்சிடும் போதை இகத்தில் இங்குண்டோ கோதை, வசைக்கும் இசைக்கும் வளையும் வானம் இசைந்தங்கே போகும். இசைக்கு மேலானதோர் மருந்து இங்கு இல்லை என உணர்ந்து கசக்கும் மருந்துகளை துறந்து காண்பார் மேதினியில் விருந்து. வரிகளுக்குள் புதைந்திருக்கின்ற கருத்துக்களை நாங்கள் விரித்து பார்ப்போம். இசைக்கு இணையேது உலகில். ஆமாம், ஏற்கனவே சொல்லப்பட்ட உண்மை, ஒரு பொதுவான உண்மை. இசைக்கு வசையா இதயம் எது என்பது அது இங்கே இவராலும் எடுத்தாளப்பட்டிருக்கின்றது. இசைக்கு இணையும் உலகு ஏது உலகில், இலையும் கொடியும் சேர்வுலகில், அசையும் பாங்கும் கனவுலகில், அழகொளி தருமே தினம் உலகில்.
அந்த இசைக்கு இலை கொடி கூட இணைந்து ஆடும். ஏற்கனவே பலர் சொன்ன கருத்து இங்கே அவரும் சொல்லியிருக்கின்றார். இலையும் கொடியும் சேருலகில் அசையும் பாங்கில் கன உலகில். அந்த அப்படியே அதை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே கண்ணை மூடிக்கொண்டு அவர்கள் ஆனந்த நடனமான தொடங்குவார்கள். அதற்கு ஏற்ப தாங்கள் தாளம் போட தொடங்குவார்கள். மெய் மறந்து அங்கே மெய்ய உருகும் என்று இன்னொரு கவிஞர் கூறியிருந்தார். மெய் மறந்து அங்கே அவர்கள் அந்த இசையை கேட்டு ஓடு ஒன்றுவார்கள். இசைக்கு இணையும் உலகில் இணையும் கொடியும் சேர்வுலகில் அசையும் பாங்கும் கன உலகில் அழகொளி திறமையை துண உலகில். அந்த அவர்கள் அந்த மெய் மறந்த கனவுகளை போயிடுவார்களாம். காதுக்குள்ள இசை முளைக்க அந்த காதோரம் வருகின்ற இசையோடு கலந்து அந்த கருத்தோடு அசைந்து அவர்கள் அங்கே மெய் மறந்து கனவுலகிலே தரிப்பார்கள் என்பது மதிமகனுடைய கற்பனையின் புலிவாக இருக்கின்றது. அழகொளி திருமே துண உலகில் அழகான ஒரு அமைவு அங்கே இடம்பெறும் என்பது அவருடைய கவிதையினுடைய தரவாக அமைக்கின்றது. வீணை கொடியுடைய வேந்தர். ஆமாம், ராவணன் சர்வ வல்லமையும் சாகா வரத்தை பெற காரணமானது தன் வீணை, சிவபெருமானுக்கு பிடித்த வீணையை இசைத்தானாம். அதுல வல்லவன் வீணை இசைப்பதில். ஆக அந்த வீணையின் நரம்புகள் நீண்ட நேரம் ஒலித்து அது அறந்து விட்ட நிலையிலே அவன் தன்னுடைய உடலை பிளந்து அந்த நரம்புகளை அந்த சுரங்களை மீட்பதற்கான இணைப்பாக பயன்படுத்தி அவன் இசைத்தான் வீணை என்பது சொல்லப்பட்ட ஒரு உண்மை. இங்கே எங்களுடைய மதிமகனுடைய தரவிலும் அதே தன்மையை இங்கே விரித்து பார்க்கின்ற நிலைமையை பார்க்கின்றோம். மதிமகன் என்ன சொல்லுகின்றார்? வீணை கொடியுடை வேந்தன் வில்லங்கம் மிகு மன்னன் இசை ஆணைக்கு அவனும் பணிவான், அவனும் இசையிலோர் கனவான். வீணை வித்தகன் என்பதை கனவான் என்கின்றார். ஆணைக்கு, இசை ஆணைக்கு அவனும் பணிவான். அவனுடைய கையிலே இருக்கின்ற கைத்திறனால் அந்த வீணை இசையை கேட்ட இறைவன் வந்துகின்றோம். இது எங்களுடைய பக்கமான நிகழ்வு, ப்ராப்ளம், பிரச்சனை அல்ல. பாமுகத்தின் பால் இருக்கின்ற உயர்ந்த பொறாமை உள்ளங்களுடைய ஒரு தூது என்று இதை கருதலாம், தூதுவன் இவர் என்று கருதலாம். ஜெயம் தங்கராஜா அடுத்து, ஜெயம் தங்கராஜாவை அடுத்து ஜியா நடேசன். வலிமையாக இந்த பரப்பிலே வந்து சேர்கின்ற ஜியா நடேசன் அக்காவினுடைய கவிதை அடுத்ததாக அமைகின்றது.